ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் புது திருச்சி பஸ் ஸ்டாண்ட். நான் பெங்களூர்லேருந்து வந்தேன் இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. இனாக்ரேஷன் மே நைன்த் முடிஞ்சுது. நான் போய் வரணும்னு இருந்தேன். சரி வேணாம், பஸ்ஸஸ் எல்லாம் வரட்டும், ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் ஷிஃப்ட் ஆகட்டும் அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்குன்னு வெயிட் பண்ணி இருந்தேன். அப்புறம் நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டார் வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்தேன். ரொம்ப பெருசாக இருக்குது. எனக்கு அந்த பஸ் வந்து டவுன் பஸ்ஸில் வந்தேன். அங்கே ஜங்ஷன் இருக்குது, அங்கே இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து லெஃப்ட்டில் போனால் அங்கே ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்குன்னு நினச்சின்னு போனேன், அது இல்லை. அப்புறம் அங்கேருந்து இங்கே வரைக்கும் நடந்துன்னு வந்தேன். இல்லை ட்ராப் ஆஃப் பாயிண்ட் நினைக்கிறேன். Tiruchirappalli city corporation air conditioned bus stand. நிறைய பேர் வந்திருக்காங்க பார்த்துன்னு போகிறதுக்கு. Care room, emergency care room. ஆ செம்ம பெருசாக கட்டியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. வென்டிலேட்டர் வென்டிலேட்டரு கேமரா வென்டிலேட்டர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். Display system, way to platform one and two, mother's room, construction photos எல்லாம் போட்டிருக்காங்க. டிஸ்பிளே சிஸ்டம் சூப்பராக இருக்குது. எங்கேயும் பார்த்ததில்லை இந்த மாதிரி. கீழம்பாக்கம் கீழம்பாக்கம்ல கூட இந்த மாதிரி இல்லை. சூப்பர்.
கொஞ்ச நேரம் உட்கார்றேன், அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தது. நிறைய பேர் பார்க்குறதுக்குன்னே வந்துன்னு இருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு அவங்களுக்கும் இருக்குது டாய்லெட் எல்லாம், ஃபெசிலிட்டிஸ் எல்லாம். எல்லாம் லாக் பண்ணியிருக்காங்க இப்போது. Chennai Chennai C T C, T N S T C, U D, A C bus. Chennai தான் இந்த ஃபுல்லு ஃபுல் பிளாட்ஃபார்ம் எல்லாமே சென்னை தான். நான் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் கூட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இனாக்ரேஷன் ஆகிட்டு பேர் வெயிட் பண்ணியிருந்தேன் ஆப்ரேஷன் ஷிஃப்ட் ஆகட்டும்னு சொல்லிட்டு. அப்புறமா வீடியோ பண்ணேன், ஞாபகம் இருக்குதுங்களா? மேட்டூர் தான் இப்போ ரீசெண்டாக தான் இனாக்ரேஷன் பண்ணாங்க. அது நான் வந்துட்டு போக முடியல, அதுக்கு முன்னாடியே யாரா போய் வீடியோ போட்டுச்சு நான் போட்டிருக்கேன். நான் நாமக்கல், மேட்டூர் எல்லாம் புது பஸ் ஸ்டாண்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். போன வருஷம் சென்னை இது போட்டிருக்கேன். இது வெயிட்டிங் பஸ்க்காக பரவாயில்ல, இது நல்லா கட்டியிருக்காங்க. அது சென்னை இதுக்கு ரொம்ப நேரோவாக இருக்கும், அங்கே வந்து வெயிட்டிங்க்கும் அவ்வளோ ஒன்றும் இடம் இருக்குமே இருக்காது. இங்கே இந்த பஸ் வெயிட் பண்ணுறதுக்கு கட்டியிருக்காங்க. சேலம் கூட இதே மாதிரி நல்லா பெருசாக அவுட்ஸ்கர்ட்ஸில் கட்டினா நல்லாயிருக்கும். மாட்டுத்தாவணி கூட ரெனோவேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆரப்பாளையம் மெயினாக ரொம்ப மோசமாக இருக்குது ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் போயின்னு தான் இருக்குது. மேலே என்னது இது? நான் ஃபஸ்ட்டு சோலார் பேனல்ஸ்ன்னு நினச்சேன், தெரில என்னது இதுன்னு. இந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. ஏசி யூனிட்டா? சேலம், கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை. திருவண்ணாமலை ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான ஜனங்க வருவாங்களே திருவண்ணாமலைக்கு தான். Platform number four, Vellore, Erode, via Namakkal, Villupuram, Salem. Salem நிறைய கொடுத்துருக்காங்க. கரூர் தான் நிறைய பஸ் இருக்கும் சேலத்தை விட திருச்சியில். விழுப்புரம், ஒசூர். ஒசூர் ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு பே கொடுத்துருக்காங்க. சாரி, திருத்தணிக்கு ஒரு பே இருக்குது. திருத்தணி பஸ் இருக்குது திருச்சியிலேருந்து. திருத்தணி, ஊட்டி, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர். கோயம்புத்தூர், திருப்பூர் எக்கச்சக்கமாக பஸ் வரும் திருச்சியிலேருந்து. அந்த கோயம்புத்தூர் ஏசி பஸ். புதுச்சேரி, கடலூர், கோயம்புத்தூர். திருப்பூரில் அந்த புது பஸ் ஸ்டாண்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பஸ்ஸு நிற்கும், வெறும் திருச்சி போகிற வண்டிங்களே. திருச்சி, அறந்தாங்கி, தேவக்கோட்டை, நெய்வேலி. ஸ்பெல்லிங்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க, தப்பாக போட்டிருக்காங்க. திருப்பூர், வேலூர் எஸ்இடிசி. ஆனால் வேலூர் ஒன்று ஒன்று ஒரு பக்கம் வச்சுருக்காங்க, ரெண்டும் பக்கத்துலேயே வச்சுருக்கலாம். TNSTC SETC. ஜனங்க இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகணும், தெரியாதவங்க ஒரே ஒரு இடத்துல நிறுத்துவாங்க, நிற்பாங்க. கரூர் ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமாக பஸ் நிற்கும் திருச்சியில், ரெண்டே ரெண்டு பே தான் கொடுத்துருக்காங்க. கரூர் கரூர் பஸ் ஸ்டாண்ட் சுற்றி பார்க்குறதுக்கே ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிடும் போலக்கே, அவ்வளோ பெருசாக இருக்குது. மணப்பாறை, புதுக்கோட்டை ஏசி, மதுரை. மதுரைக்கு ஒரே ஒரு பே தான் கொடுத்துருக்காங்க எஸ்இடிசி. எக்கச்சக்கமாக பஸ் வரும் இல்லையா, சென்னை மதுரை பஸ்ஸுங்க எஸ்இடிசி ஒரே ஒரு பே கொடுத்துருக்காங்க. நாகர்கோவில் ஸ்பெல்லிங் எல்லாம் ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. புதுக்கோட்டை ஹெச் இல்லை. புதுக்கோட்டை, காரைக்குடி, திண்டுக்கல், குமிளி எல்லாம் எஸ்இடிசிக்கு. உக்காரலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். திண்டுக்கல் ஒன்றே ஒன்று கொடுத்துருக்காங்க ஏசி. அனந்தங்கி, பேரூராணி, பட்டுக்கோட்டை, பொள்ளாச்சி, கொடைக்கானல், தேனி, இலுப்பூர், அன்னவாசல், கம்பம், குமிளி, சிவகங்கை, சிவகங்கை, திருவரங்குறிச்சி, சிவகாசி, கோவில்பட்டி, செங்கோட்டை, பரமக்குடி, தேவக்கோட்டை. தேவக்கோட்டை ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. திருச்செந்தூர், நாகர்கோவில் டிஎன்எஸ்டிசிக்கு, அங்கே எஸ்இடிசி எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்கலாம். எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி. ராமநாதபுரம், மதுரை, மதுரை ரெண்டு பே கொடுத்துருக்காங்க டிஎன்எஸ்டிசிக்கு. ராமேஸ்வரம். சரி, அங்கே போய் கடைசியாக அது பார்த்துடலாம். தண்ணி தேங்குது. வேளாங்கண்ணி ஸ்பெல்லிங் கூட வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், நாகூர், ஆனால் இந்த டிஸ்பிளே போர்டெலாம் ரொம்ப நல்லா இருக்குது கான்செப்ட்டு. இந்த மாதிரி எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் இருந்தாலும் நல்லாயிருக்கும். எல்லோரும் கேட்டுன்னு கேட்டுன்னு போகிறதுக்கு பதிலாக இந்த ஃபிக்ஸ்டு போர்டு கூட ரொம்ப நல்லா இருக்குது, இங்கிலீஷ் அப்புறமா தமிழில். தஞ்சாவூர் ஆனால் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பஸ்ஸுங்க சிலது இருக்கும். ஸோ அப்போது பே எல்லாம் சேஞ்ச் ஆகும். சிதம்பரம், தஞ்சாவூர், தஞ்சாவூருக்கு ஒரு மூணு கொடுத்துருக்காங்க பே. தஞ்சாவூர் பஸ்ஸு ஒன்று பின்னாடி ஒன்று வந்துனே இருக்கும். மூணு கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறை, காரைக்கால், கும்பகோணம். கும்பகோணத்துக்கும் ஒரு மூணு கொடுத்துருக்காங்க, நாலு கொடுத்துருக்காங்க. காரைக்கால், தஞ்சாவூர். ஸோ காரைக்கால் வண்டியெல்லாம் கும்பகோணம் போயிட்டு போவோம்ல. தஞ்சாவூர், வேளாங்கண்ணி, ஏசிடிசி கும்பகோணம். இன்னும் வேலை நடந்துன்னு சிமெண்ட்லாம் போட்டுன்னு இருக்காங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் முடிஞ்சிச்சு. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். இன்னும் வேலை முடிஞ்சு இல்லை. Pharmacy, city bus first floor, Omni bus stand. Omni bus stand இன்னும் வேலை நடந்துன்னு இருக்குது அந்த பக்கம். அதெல்லாம் சிட்டி பஸ் நினைக்கிறேன், அந்த பக்கம் வந்து நிற்கும். இல்லை மேலே இது வந்து பைக்கு அவங்கெல்லாம் ட்ராப் பண்ணுறதுக்கு, பைக்கு கார் அவங்கெல்லாம். இது ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் இன்னும் வேலை நடந்துன்னு இருக்குது. இன்னும் மாத கணக்காகும்.
சீலிங் டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து வந்து பார்த்துன்னு பார்த்துன்னு போயின்னு இருக்கிறாங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு. ஏன்னா ஒரு ஞாபகம் இல்லை, அர்லி டூ தௌசண்ட்ஸ் எப்போ ஓப்பன் பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரி தான். அப்போல்லாம் அப்போல்லாம் தான் கேமராலாம் இல்லை, ஃபுல் ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு, கடைங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அதை பார்க்குறதுக்கு ரொம்ப பழைய பழைய காலத்து பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது. லிஃப்ட் கூட இருக்குது. City bus terminal, இது ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன். தமிழ்நாட்டில் ஆம்னி பஸ்ஸுக்கெல்லாம் கூட நல்லா பஸ் ஸ்டாண்ட் கட்டி கொடுக்குறாங்க. மதுரையில் கூட இருக்குது, மாட்டுத்தாவணி பக்கத்துலேயே, கிளம்பாக்கம் அங்கே பக்கத்துலேயே இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது நான் பார்த்ததில்லை. வேறு ஸ்டேட்லலாம் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டி கொடுக்க மாட்டாங்க. வேறு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட் மட்டும்தான். சில ஊரில் கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டும் இருக்கிறது இல்லை. இது ஏசி யூனிட், இது ஏசி யூனிட் தான் நினைக்கிறேன். டாய்லெட்ஸ் ரொம்ப கட்டியிருக்காங்க, நிறைய டாய்லெட்ஸ் இருக்குது. இதுதான் ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட்.
ஒன்றே ஒன்று தான் இருக்குது ரெஸ்டாரண்ட்டு. ஹோட்டல்னு பேருக்கு இருந்தால் கூட அது சின்ன சின்ன கடையில் கூட இட்லி அது இதுன்னு விற்பாங்க. Golf cart, physically challenged and for the elderly. இந்த கால்ஃப் கார்ட்டெல்லாம் கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஓப்பனிங் பண்ணாங்களே, அப்போ கூட இருந்துச்சு. அங்கே கூட யூஸ் பண்ணாங்க, அம்மா நிறுத்திட்டாங்க. இப்போ ரீசெண்டாக போயிருந்தேன் கிளம்பாக்கமுக்கு, கால்ஃப் கார்ட்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல யாரும். ஐ மீன் சர்வீஸே காணோம் அது அங்கே. இன்றைக்கி சண்டே, நிறைய பேர் வ வராங்க. ஒன்றுன்னா ஒருத்தர் வந்து பார்த்துன்னு இருக்காங்க. ஏர் கண்டிஷன்னா நிறைய சில்லுன்னு இருக்குது உள்பக்கம். என்னென்னா ஓப்பன் டோர் இருக்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் எஃபெக்டிவாக இருக்கிறது இல்லை. So that's it. ரொம்ப நல்லா இருந்துச்சு பஸ் ஸ்டாண்டு பார்க்குறதுக்கு. சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஷிஃப்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். மற்ற பஸ் ஸ்டாண்டும் இதே மாதிரி இருக்குது. சேலம், மதுரை எல்லாம் இந்த மாதிரி கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். அவுட்ஸ்கர்ட்ஸில் குயிக்காக வந்து போகிற மாதிரி, சிட்டிக்குள்ளே வராமல் பெரிய பஸ் ஸ்டாண்டாக கட்டினா நல்லாயிருக்கும். வெளியில் பஸ் பார்க்கிங்க்கும் நிறைய இடம் இருக்குது. ஸ்ட்ரெயிட் போனால் விராலிமலை, ரைட் போனால் திருச்சி, லெஃப்ட் போனால் புதுக்கோட்டை. ஏன்னா இங்கே பெருசாக பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுன்னு நினச்சின்னு வந்தேன்.